நம்ம திருப்பத்தூர்னாவே எருதுகட்டு தாங்க ஃபேமஸ்ஸு. அதுவும் நம்ம வெள்ளக்கோட்டை எருதுகட்டுனாவே புகழ்பெற்ற எருதுகட்டுன்னு சொல்லலாம். நம்ம திருப்பத்தூர் மாவட்டத்தோட முதல் எருதுகட்டு தெருவே புகழ்பெற்ற நம்ம வெள்ளக்கோட்டை எருதுகட்டு தாங்க. இந்த தெருவை பார்க்கறதுக்கு தான் நம்ம வந்திருக்கோம். நம்ம வெள்ளக்கோட்டையில் வந்த எல்லா காளையும் நல்லா சீறி பாஞ்சு போச்சுங்க. அதுக்கேற்ற மக்கள் ஜனமும் அதிகமாக இருந்துச்சு. பார்க்கறதுக்கே நல்லா பிரம்மாண்டமாக இருந்துச்சு. இந்த மாதிரி இன்ட்ரெஸ்டான எருதுகட்டு வீடியோலாம் நம்ம வாய்ஸ் ஆஃப் மாறன் பேஜில் அப்லோட் பண்ணிகிட்டே இருப்போம். மறக்காமல் லைக் பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிக்கோங்க.
ஏற நடனமாட போறேன்டா மல்லு பேட்டி மாப்பிள்ளை பையா.